Tamilthotil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரெண்டு படம் ரிலீஸ் ஆகிருக்கு, உங்களுக்கே தெரியும். பேட்டை, இன்னொன்று வந்து விஸ்வாசம். தலைவர்னா இங்கே வந்து தலை, அங்கே தலைவர் மாசுனா இங்கே தலை மாசு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சில தேட்டரில் ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. பேட்டை வந்து எத்தனை மணிக்கு ரிலீஸ் ஆச்சுன்னு தெரியல. ஒரே வந்து இன்டர்நெட்டில் ரிவ்யூவாக போட்டுட்டு இருக்காங்க. எந்த சோஷியல் நெட்வொர்க் எடுத்தாலும் வந்து இந்த ரெண்டு படத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து தலைவர் வந்து பயங்கரமாக எங்கே தெரிகிறாரு, எயிட்டிஸில் இருக்கிற மாதிரி இருக்கார் அப்படின்ட்டு ஒரே மாஸ் காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தலை வந்து ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து எங்கே இருக்கார், செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பெப்பர் சால்ட்டில் வந்து பயங்கரமாக இருக்கார் அப்படின்ற மாதிரி வந்து புகழ்ந்து தள்ளுறாங்க. தலைவர் தலை, அதாவது நம்மளோட அந்த அடமொழியை நம்ம விடுறதாவே இல்லை. எந்த நபர்னாலும் ஒரு அடமொழியோட கூட்டுறணும். அதாவது கொக்கி குமார் அது மாதிரி வந்து நிறைய அடமொழியை நம்ம வச்சுட்டோம். இங்கே தலைவர் தலை, அதாவது எம்ஜிஆர், சிவாஜி, Rajini, கமல், அதுக்கப்புறம் Ajith, விஜய், இன்னும் நிறைய வந்துகிட்டே இருந்தாலும் முதல் தடவையாக வந்து பார்த்திங்கன்னா Ajith படமும் Rajini படமும் முதல் தடவை மோதுது. இதில் வந்து ஒரு சின்ன வித்தியாசம் என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த Rajini ரசிகர்கள் எல்லாமே வந்து Ajith ரசிகர்களாக மாறியிருக்காங்க. அதாவது Rajini ரசிகர்கள் யார் யார் முதல் நாள் சினிமாவுக்கு போகிறாங்களோ அதே ரசிகர்கள் தான் Ajith துக்கும் ரசிகர்களாக இருந்திருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. இந்த ரெண்டு படமும் மோதும் போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரெண்டு பேருமே ஒரு ஓரளவுக்கு சமதளத்தில் தான் இருக்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒரு அரசியல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு படத்தையும் ரிலீஸ் பண்ணும்போது தலைவரா தலையா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சின்ன வந்து பேச்சு நடக்குது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா எல்லாருமே தமிழ் ரசிகர்களாக இருங்க, தமிழ் படங்களை பாருங்கள், நல்ல படங்களை வந்து ஊக்குவிங்க, சரியில்லாத படத்தை கண்டிப்பாக புறக்கணிங்க. அதை ஓட வச்சு நம்ம ஒன்றும் பெருசாக சாதிக்க போகிறதில்ல. எப்படி இருந்தாலும் அடுத்தடுத்த படங்கள் வந்து நடிச்சுட்டு தான் இருக்க போகிறாங்க நடிகர்கள். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ஒன்று வந்து மறக்காமல் நீங்கள் வந்து இதை வந்து சொல்லுங்கள் எல்லாருக்குமே. நீங்கள் இனிமேட்டு உணர்த்தணும் நண்பர்களே, எல்லாருக்குமே பகிர்ந்து இந்த நிகழ்ச்சியை. ஏன் அப்படின்னா நம்ம வந்து தலைவர் படம் வந்து ரிலீஸ் ஆனாலும் சரி, தலைப்படம் ரிலீஸ் ஆனாலும் சரி, பொங்கல் அப்படின்ற விழாவில் ரிலீஸ் ஆனால் தான் நமக்கு பெருமை. ஏன் அப்படின்னா வந்து எந்த ஒரு தமிழ் படமுமே வந்து ஒரு தமிழர் பண்டிகையே தீபாவளியோ எப்படியோ அந்த நாளில் ரிலீஸ் ஆகும்போது அதுக்குரிய இருக்கிற சிறப்பு வேறு. அதாவது ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி வியாபாரத்துக்காக மட்டுமே வசூலுக்காக மட்டுமே வந்து தான் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க எப்படி வந்து தமிழ் ஹீரோக்களாக இருக்க முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். எப்படியாவது வந்து இனிமேல் வந்து ஒரு படத்தை வந்து பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுங்க. அதாவது அதுதான் வந்து சிறப்பு நமக்கு. அதை விட்டுட்டு நம்ம வந்து எப்போ ரிலீஸ் பண்ணாலும் போயிடுவோம்டா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கண்மூடித்தனமான ஒரு கும்பலாக நம்ம மாறக்கூடாது. அதாவது பொங்கல்னா பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவோம். அதுதான் வந்து ஒரு சினிமாக்காரனாகவும் சரி, ரசிகனாகவும் சரி, ஒரு தமிழ்னாவும் நான் கேட்டுக்கிறது. ஒரு ஒரு தீபாவளினா தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் பண்ணால் அது ஒரு பெருமையாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம ஹீரோக்கள்லேருந்து எல்லாருமே வந்து சினிமாக்காரங்க எல்லாமே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்மளை அறியாமலே நம்ம வந்து நம்மளோட பண்டிகைகளை தொலைச்சிட்டு வரோம் வியாபாரம்ன்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளே போய். அதாவது இந்த வியாபாரம்ன்றது மிகப்பெரிய கார்ப்பரேட், அந்த கார்ப்பரேட் சர்க்கிளில் நம்ம ஹீரோக்களும் மாட்டிகிட்டு இருக்காங்க. ஹீரோக்கள் மாட்டிகிட்டு இருக்காங்க போது ஹீரோக்களை வெளில கொண்டு வரதுக்கு நம்மளும் உதவி செய்யணும். அதாவது எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் அது வந்து தீபாவளி ஆகட்டும், பொங்கல் ஆகட்டும், இல்லை ஒரு விழாவில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடியோ மூணு நாளைக்கு முன்னாடியோ ரிலீஸ் ஆகி அந்த விழாவையே வந்து ஒட்டு மொத்தமாக மறக்கடிச்சிடுது. இது வந்து எந்த ஒரு காரணமாக இருந்தாலும் சரி, இனிமேல் பட்டு நம்ம தமிழ் படங்களை வந்து அந்த விழானா அந்த விழாவை ரிலீஸ் பண்ணுற மாதிரி நம்ம தான் வந்து சொல்லணும். இது வந்து நிறைய பேருக்கு பகிர்ந்தால் தான் இந்த தகவல் போய் சேரும். கண்டிப்பாக இது வந்து நம்மளுக்கு பெருமை கிடையாது. இந்த இடத்துல Rajini படம் ஒன்றாலும் சரி, Ajith படம் ஒரு நாளும் சரி, பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகி ஒன்றா தான் அது நமக்கு பெருமை. எதுக்காக ஒரு சினிமான்னு உருவாச்சோ, பட் ஆனால் அந்த விஷயத்தையே நம்ம தொலைச்சிட்டு வெறும் வந்து அதை தேவையில்லாத ஒரு விஷயத்தை கையில் பிடிச்சிட்டு இருக்குமோன்னு தோணுது. பொங்கலோட சிறப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வெறும் வந்து சினிமா ரிலீஸில் மட்டும் கிடையாது, நம்ம வந்து அந்த பொங்கல்ன்ற பண்டிகையோட உழைப்பாளர்களை, உழவர்களை பற்றின விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். அதெல்லாம் தாண்டி இது கலை அப்படின்னு நம்ம ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம காசு கொடுத்து மிகப்பெரிய ஒரு விஸ்தாரமாக வளர்த்து வச்சுருக்கோம், மிகப்பெரிய ஒரு தொழிலாக வளர்த்து வச்சுருக்கோம். நம்மளோட என்டர்டெயின்மெண்ட்டாகவும் அதை பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது வந்து பொங்கல் அன்னைக்கு வந்து அது ரிலீஸ் ஆனால் தான் நமக்கு பெருமை. கண்டிப்பாக இந்த தகவல் எல்லாருக்கும் பரப்புங்க. இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது தமிழ் ராஜா.